ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு காவலர் தேர்வில் உளவியல் பிரிவில் ஒரு முக்கியமான வினா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண் புதிர், நம்பர் பசில்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. உளவியல் பிரிவில் கண்டிப்பாக கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி இது. கேள்விக்குறியை நீக்கும் எண்ணை எழுதுக. இதுக்கு சில ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம், சில உத்திகள் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்கள்ல இந்த உத்திகளை தவிர வேற எதுவும் கேட்கப்பட்டதில்லை. என்னதான் நம்ம உத்திகள் பார்த்தாலும் நீங்கள் எக்ஸாமினேஷனில் இதை கரெக்டாக இந்த கேள்விக்கான பதிலை ரொம்ப சீக்கிரமாக எழுதணும் அப்படின்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதாவது சமயோசித புத்தி ரொம்ப முக்கியம். அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா பரீட்சைக்கு முதல் நாள் இரவு நீங்கள் நல்லா தூங்கியிருக்கணும், குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் தூங்கியிருக்கணும். அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருக்கணும். காலை உணவு தவிர்க்காம சாப்பிட்டுட்டு எக்ஸாமினேஷனுக்கு போயிருக்கணும். சரி, இப்போ இதில் சில உத்திகளை நம்ம பார்க்கலாம். முதல் உத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை. முதல் உத்தி கூட்டுத்தொகை. சரி, முதல்ல இதை கூட்டுங்க. 7 2 9, 9 4 13, 13 9 இந்த 4 எண்களோட கூட்டுத்தொகை 7 + 2 + 4 + 9, இதோட கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22. அதே மாதிரி இதை கூட்டுங்க. 3 + 11 14, 14 + 2 16, 16 + 6 22, 5 + 5 10, 10 + 6 16, 16 6 22. அப்போ இந்த 3 சதுரங்களின் உள்ள எண்களின் கூட்டுத்தொகை 22 இல்லையா? அப்போ இதை கூட்டினாலும் 22 வரணும். 8 1 9, 9 4 13. மீதி இங்க என்ன நம்பர் போட்டால் நமக்கு 22 வரும்? 9 அப்படிங்கிறது போட்டால் நமக்கு 22ங்கிற பதில் வரணும் இல்லையா? அப்போ 8 + 1 + 4 + எதை கூட்டினா 22 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 கூட்டினா 22 வரும். ஸோ முதல் உத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை. முதல் உத்தி என்ன? கூட்டுத்தொகை. ஸோ சரியான விடை 9 அப்படிங்கிறது. சரி, அடுத்தது ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். இதுல உள்ள உத்தி என்ன? கொஞ்சம் குழப்பமே ஆக வேணாம். சில உத்திகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பரீட்சை நேரத்தில் அது நமக்கு சரியாக கை கொடுக்கும். இதுல உள்ள உத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இடைவெளி என்னவா இருக்குது? 4ல இருந்து 3 கூட்டினா 7, அப்போ இங்கே இடைவெளி 3. 7ல இருந்து 10 ஆகணும்னா எதை கூட்டணும்? 3. அப்போ இடைவெளி 3. இங்கே இடைவெளி 3, இங்கேயும் இடைவெளி 3. 13ல இருந்து 3 கூட்டினா 16, 16ல இருந்து 3 கூட்டினா 19. அப்போ இங்கேயும் இடைவெளி என்ன? 3. சரிதானே? இப்போ இங்கே பாருங்க, இங்க 5 இருக்குது இடைவெளி. 6 5 11, 6 + 5 11, 11 + 5 16, 16 + 5 21, 21 + 5 26, 26 + 5 31. சரி, அப்போ நம்ம இது பார்க்க வேண்டியது இடைவெளி தான். 1ல இருந்து 5 வரணும்னா இடைவெளி 4. 1 + 4 5, 5 + 4 9, 9 + 4 13. அப்போ இதுக்கான சரியான விடை 13. இப்போ பாருங்க, மறுபடியும் செக் பண்ணுங்க. 13 + 4 என்ன? 9 + 4 13, 13 + 4 17, 17 + 4 21. அப்போ நம்ம கண்டுபிடிச்ச ரெண்டாவது உத்தி என்னன்னா ஏதோ ஒரு டைரக்ஷன்ல, ஏதோ ஒரு திசையில என்ன இடைவெளி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். 7லேருந்து 2 கூட்டினா 9, 9லேருந்து 2 கூட்டினா 11. அப்போ இடைவெளி 2. 11லேருந்து 13 வரணும்னா இடைவெளி 2, 2 கூட்டினீங்கன்னா 13, 13லேருந்து 2 கூட்டினீங்கன்னா 15, 15லேருந்து 2 கூட்டினீங்கன்னா 17. அப்போ நாம ஒவ்வொரு வட்டத்திலையும் ஒரு எண்ணிற்கும் அடுத்த எண்ணிற்கும் இடைப்பட்ட இடைவெளியை கண்டுபிடிக்கிறோம். இடைவெளியை கண்டுபிடிச்சா விடை எளிதாக வந்துடும். இந்த கேள்விக்குறியை நிரப்பும் எண் 13. அடுத்த உத்தி என்னன்னா, முன்னாடி வெறும் கூட்டல் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இடைவெளி பார்த்துட்டு இருந்தோம். பெருக்கி கூட்டுறது என்னது? முதல்ல மல்டிப்ளிகேஷன், அடுத்தது பிளஸ், பெருக்கி கூட்டுறது. இதுதான் இந்த உத்தி. முதலில் பெருக்கல், பிறகு கூட்டல். சரிதானே? இங்க பாருங்க, 6 2 12, 12 + 7, 6 2 12, 12 7 19 வந்துருச்சு இல்லையா? அடுத்தது 8 × 4, 8 4 32, 32 1 33. அப்ப இதை சொல்லுங்க, விடை 23. ரெண்டால எதை பெருக்கினா, அதாவது 2 இன்ட்டு எதை பெருக்கி அதை 5ஆல் கூட்டினால் உங்களுக்கு 23 வரும். கேள்வி என்னன்னு புரியுதா? 5 எதோட கூட்டினா 23 வரும்? 5 18 கூட கூட்டினாதான் 23 வரும். சரிதானே? 5 எது கூட கூட்டினா 23 வரும்? 18 கூட கூட்டணும். அப்ப இங்க 2 இருக்கு. 2 எதால பெருக்கினா நமக்கு 18 வரும்? 2ஐ 9ஆல் பெருக்கினா நமக்கு 18 வரும். 18ஐயும் 5ஐயும் கூட்டினா அது 23 வரும். அப்ப இதுக்கான சரியான விடை 9. இது வரைக்கும் நம்ம பார்த்தது மொத்த கூட்டுத்தொகை, இடைவெளி, பெருக்குதல் மற்றும் கூட்டுதல். இப்ப அதே மாதிரி உங்களுக்கு இந்த கணக்கு இருக்கு இல்லையா, கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இந்த நாலுல எந்த காம்பினேஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த நாலுல நீங்க எந்த காம்பினேஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த நாலாவது கணக்கு பாருங்க. இந்த நாலாவது உத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டி கழித்தல். 7 9 கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? 7 9 கூட்டிங்கன்னா 16. 16லேருந்து 4 கழிச்சிங்கன்னா 12. இங்க பாருங்க, 1ஐயும் 4ஐயும் கூட்டினீங்கன்னா 5, 5லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 4. சரிதானே? அப்போ 6ஐயும் 5ஐயும் கூட்டினீங்கன்னா என்ன? 11. 11லேருந்து 2 போயிடுச்சுன்னா மீதி 9. அப்போ இந்த கேள்விக்குறியை நிரப்பும் எண் 9. மறுபடியும் சொல்றேன், முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த உத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்த கூட்டுத்தொகை. இரண்டாவது பார்த்த உத்தி இடைவெளி. மூன்றாவதாக பார்த்த உத்தி பெருக்கி கூட்டுதல். இப்போ நம்ம பார்த்த உத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டி கழித்தல். 7 9 16, 16 4 போயிடுச்சுன்னா மீதி 12. சரிதானே? அதே மாதிரி இங்க 6 5 11, 11ல 2 போயிடுச்சுன்னா மீதி 9. 9 தான் இதுக்கான சரியான விடை. அடுத்த உத்தி என்ன? உங்களுக்கு ஒரு எண் வகை நல்லா தெரிஞ்சிருக்கணும். பகு எண், பகா எண். பகா எண் அப்படிங்கிறது என்ன? ஒரு எண்ணை ஒன்றாலையும் மற்றும் அதே எண்ணாலையும் மட்டுமே வகுக்க முடியும். பகு எண் என்ன? அந்த எண்ணை வேறொரு எண்ணாலையும் வகுக்க முடியும். அதுக்கு பேர் தான் பகு எண். என்னென்னலாம் பகா எண்கள்? 1, 1 ஒன்னால மட்டும்தான் வகுக்க முடியும்.
சரிதானே? அடுத்தது 2, 2 எதால வகுக்க முடியும்? 2ஆல வகுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 1ஆல வகுக்கலாம். சரிதானே? அடுத்தது 3, ஆமா 3 1ஆல வகுக்கலாம். அப்படி இல்லைன்னா 3 3ஆல வகுக்கலாம். ஒரு எண்ணை ஒன்னாலையும் அதே எண்ணாலையும் வகுக்க முடிஞ்சா அதுக்கு பேர் தான் என்ன? பகா எண் அப்படின்னு பேர். அடுத்தது 4, 4 1ஆல வகுக்கலாம், 4 4ஆல வகுக்கலாம், 4 2ஆலையும் வகுக்கலாம். அதனால 4ங்கிறது பகா எண் இல்லை, அது பகு எண். அடுத்தது அடுத்த பகா எண் என்ன? 5. 5 வேற ஏதாவது நம்பரால் நம்மளால வகுக்க முடியுமா? இல்லை, வகுக்க முடியாது. 5 / 1, 5 / 5, இது மட்டும் தான் செய்ய முடியும். அடுத்த பகா எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. அடுத்த பகா எண் நீங்க பயிற்சி செஞ்சு பாருங்க. அடுத்த பகா எண் 8 இல்லை, 8 கிடையாது. ஏன் அப்படின்னா 8 நீங்க 2ஆல வகுக்கலாம், 4ஆல வகுக்கலாம் இல்லையா? 9, 9 பகா எண் கிடையாது. 9 9ஆலையும் வகுக்கலாம், 1ஆலையும் வகுக்கலாம், 3ஆல வகுக்க முடியும். 10, 10 2ஆல வகுக்கலாம், 5ஆல வகுக்கலாம். 11, அடுத்த பகா எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11. அப்ப இங்க பாருங்களேன், 5 ஒரு பகா எண், 7 ஒரு பகா எண், 11 ஒரு பகா எண், 13 ஒரு பகா எண், 17 ஒரு பகா எண். அடுத்த பகா எண் என்ன? 18. இங்க எழுதுறேன் நான். 18 ஒரு பகா எண்ணா? இல்லை. 18 / 3 போடலாம், 18 / 2 போடலாம் இல்லையா? 18 / 6 போடலாம். அப்போ 18ங்கிறது பகா எண் இல்லை. அடுத்த 19, 19 வேற எந்த நம்பராலையும் நீங்க வகுக்க முடியுமா? 19 1ஆல வகுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 19 19ஆல் வகுக்கலாம். அப்போ இந்த தொடர்ல வர இந்த கேள்விக்குறியை நீக்கும் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19. புரிஞ்சுதா? சரி, அடுத்தது பாருங்க. அடுத்த உத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா square. X square is equal to x into x. 1 square 1, 2 square 4, 3 square 9, இது 5 ஸ்கொயர். அப்போ நடுவில் என்ன? இது 1 ஸ்கொயர், இது 2 ஸ்கொயர், இது 3 ஸ்கொயர், இது 5 ஸ்கொயர். 3 ஸ்கொயருக்கு 5 ஸ்கொயருக்கு நடுவில் 4 ஸ்கொயர் இருக்கு. 4 ஸ்கொயரோட விடை என்ன? 16. இப்போ இதுக்கான சரியான விடை 16. சரி, அடுத்த உத்தி என்னன்னு பார்க்கலாம். அடுத்த உத்தி மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கடினமான நிறைய வரிசை இருக்கு, நிறைய காலம்ஸ் இருக்கு அப்படின்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய உத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டி பாருங்க. 7 3 10 16 18. இதை கூட்டினா 18, இதை கூட்டினா 18. நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறோம். 2 8 சொல்லுங்க, 2 8 10, 10 5 15, 15 4 19 வருது. அப்போ ரெண்டுத்தோட கூட்டுத்தொகையும் நமக்கு சரியா வரல. அடுத்த உத்திக்கு போலாமா? 7 2 9 10 10 4 இதை கூட்டினா 14. 7 + 2 + 2 + 1 + 4. இதை கூட்டி பாருங்க. 8 3 11, 11 1 12, 12 2 14. அடடே, இது ரெண்டும் மேட்சிங் ஆகுது. அப்போ மூணாவதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 6 5 11, 11 2 13, 13 1 14. அப்போ இதுவும் சரியாக வருது. உங்களுக்கு இங்கே வர வேண்டிய விடை என்ன அப்படின்னா 14. ஏன்னா எந்த காலமை கூட்டினாலும் உங்களுக்கு 14 வருது. அப்போ இதையும் கூட்டுங்க, 14 தான் வரணும். 2 + 4 6, 6 + 4 10. இங்கே என்ன போட்டால் 14 கிடைக்கும்? இங்கே 4. அப்போ இதுக்கான சரியான விடை 4. சரியா? சரி, இங்கே காலமை கூட்டணும். அடுத்தது இங்கே பாருங்க, 9 1 10, 10 5 15, 8 4 12, 12 3 15. 9 + 1 + 5 = 15. முதல் வரிசை. ரெண்டாவது வரிசை 4 + 8 + 3 15. அப்போ இதை கூட்டினா நமக்கு 15 வரணும். ஏற்கனவே இரண்டு எண்கள் இருக்கின்றன. 7 + 2 9. 9 கூட எதை கூட்டினா உங்களுக்கு 15 வரும்? 2 + எதை கூட்டினா உங்களுக்கு 15 வரும்? 2 + question mark + 7 = 15 வரணும். இங்க 6 போட்டா 15 வரும். அப்போ இதுக்கான சரியான விடை 6. இந்த கேள்விக்குறியை நிரப்பும் எண் 6. சரி, அடுத்த உத்தியை பார்க்கலாம். நாம கூட்டி கழித்தோம், பெருக்கி கூட்டினோம். இப்போ கூட்டி வகுக்கலாம். 7 3 10, 10 டிவைடட் பை 2 5. சரிதானே? 7 + 3 divided by 2 is equal to 5. 8 + 6 14, 14 divided by 2 பாருங்க. 8 + 6 divided by 2, 8 6 14, 14 divided by 2 7. 2 10 12, 12 by 2 6, 4 2 6, 4 2 6 divided by 2 3. அப்போ கேள்விக்குறியை நிரப்பும் எண் 3 என்பது சரியான விடை. அடுத்தது பாருங்க, 6 9 15 27. இது ஏதோ ஒரு வரிசை மாதிரி தெரியல. 6 கூட 3 சேர்த்தீங்கன்னா 9, 9 கூட 6 சேர்த்தீங்கன்னா 15. அடுத்தது 15 கூட எதை சேர்த்தா 27? 12. என்னது இது? 3 2 6, 6 2 12, 12 2 24. சரிதானே? அப்போ 27 24 கூட்டி பாருங்க. விடை 27 + 24 is equal to, if I'm not wrong, it is 51. என்னன்னு புரியுதா? 6க்கும் 9க்கும் நடுவில் இடைவெளி 3, 9க்கும் 15க்கும் நடுவில் இடைவெளி 6, 15க்கும் 27க்கும் இடைவெளி 12. அப்போ என்ன நடந்திருக்கு? இந்த 3 ரெண்டால பெருக்கப்பட்டு 6 ஆயிருக்கு, இந்த 6 ரெண்டால பெருக்கப்பட்டு 12 ஆயிருக்கு, இந்த 12 ரெண்டால பெருக்குனா 24. சரிதானே? 6 3 கூட்டினா 9, 9 6 கூட்டினா 15, 15 12 கூட்டினா 27, 27 24 கூட்டினா 51. அப்போ இதுக்கான சரியான விடை 51. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற கடைசி உத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்விக்குரிய நிரப்பும் எண் என்ன? இங்கே 4 2 7 1 3 இருக்கு.
இதை பார்த்தா நமக்கு என்ன தோணுது? நம்ம மேலே உள்ள எண்களை கூட்டுவோம். 4 + 2 6, 6 + 7 13. இதை எடுத்து கூட்டுங்க. இதை மேலே உள்ளதை கூட்டினா, அதாவது ஒரு நட்சத்திரத்தின் மேற்பக்க உள்ள இந்த முகடுகளில் உள்ள எண்களை கூட்டினால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 4 2 6, 6 7 13. கீழே உள்ள எண்களை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 1 4. அடுத்த உத்தியாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இதுதான். அப்போ 13 - 4 என்ன கிடைக்குது? 9. அதே மாதிரி இதையும் செய்யுங்க. 3 + 3 6, 6 + 5 11. இப்போ மேலே நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 11 கிடைக்குது. மைனஸ் 4 + 2 6. என்ன விடை வருது? 11ல் 6 போயிடுச்சுன்னா மீதி 5. அதே மாதிரி தான் 6 9 15, 15 + 2 மேலே நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 17 மைனஸ் 4 3 7, 17 - 7 10. மறுபடியும் ஒரு தடவை செய்யுங்க. 6 + 9 15, 15 + 2 17 மைனஸ் 4 + 3 7. 17லேருந்து 7 போயிடுச்சுன்னா கேள்விக்குறியை நிரப்பும் எண் 10 என்பது சரியான விடை. இந்த சேனல் அடுத்து வரப்போகிற உளவியல் குறித்த வீடியோக்கள், அறிவியல் குறித்த வீடியோக்கள், கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் குறித்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு என்ன தேவை அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் போட்டித் தேர்வில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி அடைய ETW சார்பில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவுக்கு முந்தைய வீடியோக்கள் மற்றும் இந்த வீடியோவின் பிந்தைய வீடியோக்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து இந்த வீடியோவோட முந்தின வீடியோக்களுக்கு நீங்கள் போகலாம். பிளேலிஸ்ட் போயிட்டு அங்கிருந்தும் நீங்கள் முந்தின வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.